அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கம்பருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம ஔவையாருடைய தனிப்பாடல்கள் நிறைய பார்த்தோம். ஔவையாருக்கும் சோழ மன்னனுக்கும் இடையே கம்பரை மையமா வைத்து எப்படி ஒரு வார்த்தை போர் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். கம்பர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சோழ மன்னனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு அரசவை கவிஞரா வந்து இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அந்த சோழ மன்னனாலே அவங்க வந்து எதிர்க்கப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு உயிர் துறக்கக்கூடிய நிலையும் வந்து வந்தது. எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோழனுடைய மகள் அமராவதிக்கும் கம்பனுடைய மகன் அம்பிகாபதிக்கும் ஏற்பட்ட காதல் தான் இந்த பெரிய குழப்பத்திற்கே காரணம் அப்படின்னு சொல்லலாம். சோழனுடைய அவையில சிங்காசனத்துல இருந்த கம்பர் சோழனாலேயே அவமானப்படுத்தப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கால கொடுமை. அப்படி சோழன் வந்து கம்பரை வந்து நாட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லும்போது கம்பருடைய மனநிலை எப்படி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வழியா கம்பர் பாடுறாங்க. வாங்க அந்த பாடலை கேட்கலாம். மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ, குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. எப்படி சொல்றாங்க பாருங்க. மன்னவனும் நீயோ, அதாவது குடிகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒரு நல்ல அரசனுடைய பொறுப்பு. நீ அந்த பொறுப்பிலிருந்து தவறிவிட்டாய். அதனால என்ன சொல்றாங்க, மன்னவனும் நீயோ அப்படின்னு கேக்குறாங்க. வளநாடும் உனதோ, நீயெல்லாம் ஒரு மன்னன், உனக்கெல்லாம் ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் கேக்குறாங்க. வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன். உனக்காகவா நான் தமிழை படிச்சேன்? இல்ல. என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்துண்டோ, நான் எங்க போனாலும் என்ன தலைக்கு மேல தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய வேந்தர்கள் உண்டு. உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. ஒரு குரங்கு இருக்குன்னா அது எந்த கொம்புல ஏறினாலும் அந்த கொம்பு வந்து அந்த குரங்கை வந்து ஏற்றுக்கொள்ள தான் செய்யும், தள்ளிப்போ விரட்டி விடாது. அதனால எனக்கு எங்க போனாலும் மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். உன்னை அறிந்து நான் வந்து என்ன செய்யல, தமிழ் ஓதவில்லை. அதனால உன் நாடும் எனக்கு தேவையில்லை, நீயும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சொல்ற மாதிரி ஒரு பாடல். அதே இதுல இன்னொரு பாடல் வந்து சொல்லியிருக்காங்க. இதே சூழ்நிலையில என்ன சொல்லியிருக்காங்க கேட்போம். காதம் 24 ஒளிய காசினியை ஓத கடல் கொண்டு ஒழித்ததோ, மேதினியில் கொல்லிமலை தேன் சொரியும் கொற்றவா, நீ முனிந்தால் இல்லையோ எங்கட்கு இடம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் சோழ நாடு மட்டும்தான் நாடா, இந்த உலகத்துல வேற நாடே கிடையாதா அப்படி கேக்குறாங்க. காதம் 24 ஒளிய, உன்னுடைய சோழ நாட்டுடைய தூரம் எவ்வளவு இருக்குன்னா 24 காதம், அந்த நிலம் ஒளிய காசினியை ஓத கடல் கொண்டு போனதோ. அந்த உன் நிலப்பகுதி மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கா, மற்ற எல்லா நிலப்பகுதியும் கடல் கோளால் அழிந்தா போய்விட்டது இல்லை. மேதினியில் கொல்லிமலை தேன் சொரியும் கொற்றவா, நீ முனிந்தால், நீ கோபப்பட்டால் இல்லையோ எங்கட்கு இடம், எங்களுக்கு வேற இடமே கிடைக்காதுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சோழ மன்னன்ட்ட கூறியதாக வந்து இந்த பாடல் அமையுது.
பரவாயில்ல, நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே அதை வந்து நம்ம எதிர்கொள்ளணும். பயந்து ஓடுறதோ இல்லாட்டு வந்து அதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிறதோ இதை எல்லாமே விட நம்ம அந்த சுச்சுவேஷனை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கம்பர் பாடல் மூலமாக நம்ம வந்து அறிந்து கொண்டோம். இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளை இந்த மாதிரியான பாடல்களை நிறைய பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.